Hello friends, twelfth standard மாணவர்களுக்கான ரிசல்ட் வெளியிடக்கூடிய தேதி வந்து ஒன்பதாம் தேதி வெளியாகுன்றது சொல்லியிருந்தாங்க. அதை ஒரு நாள் முன்னால் அப்டேட் பண்ணி எட்டாம் தேதி வெளியிடப்படும் அப்படிங்கிற நியூஸ் மார்னிங் வரைக்கும் வந்துச்சு. இப்போ வந்து அந்த நியூஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. நாளைக்கு மார்னிங், அதாவது எட்டாம் தேதி காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு தடவை ஷேர் பண்ணிடுங்க.
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அரசு தேர்வுகள் இயக்கத்திலிருந்து வெளியிடப்பட்ட செய்தி, இன்னைக்கு வெளியிடப்பட்ட செய்தி. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற கல்வியாண்டிற்கான மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு முடிவுகள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்று அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்டரங்கத்தில் காலை ஒன்பது மணிக்கு வெளியிடப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னம்னா results dot DigiLocker dot gov dot in அப்படிங்கிறதும் W W dot T N results dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்லையும் அப்டேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மாதிரி டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னம்னா மார்னிங் நைன் ஓ கிளாக் டைரெக்டாக அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது நீங்கள் டேரெக்டாகவே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி எட்டாம் தேதி காலையிலேயே நமக்கு ரிசல்ட் வருது அப்படிங்கிற இந்த சந்தோஷமான செய்தியை ஒரு தடவை தெரியப்படுத்திடுங்க.